ஸோ மாமரம் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர் ஆகுது வச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது பச்சை மிளகா செடியிலையும் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு 10-20 எடுத்தாச்சு ஆல்ரெடி. ஸோ இது தக்காளி செடி அங்கங்கே பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு தக்காளி செடி 3 தக்காளி தான் கொடுத்தது. அதை நான் தேவையில்லாமல் கட் பண்ணி விட்டு அது காஞ்சி போச்சு, வேஸ்ட்டாக போச்சு. இன்னொரு தக்காளி செடி பார்த்தீங்கன்னா நான் வெளியிலேருந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். அதில் பாருங்கள் தக்காளி ஒரு 4-5 இருக்குது. ஆனால் இன்னும் அது பெருசாகலை. இது இன்னும் பெருசாகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் போல். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தர்பீஸ் செடி இதெல்லாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த கேப்சிகம் எல்லாம் கூட போட்டிருந்தேன், அது வந்திருக்கா என்னன்னு தெரியல. இதெல்லாம் அந்த கேப்சிகம்க்கு வளர்கிற செடியா என்னன்னு தெரியல. ஸோ இங்கே தான் மணத்தக்காளி கீரை செடி வந்து நான் போடவே இல்லை, அதுவாக வந்திருக்கு. இதுவுமே 2 தடவை நான் எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ஒரு தக்காளி செடியாக அதில் ஒரு தக்காளியும் காய்ச்சிருக்கு. ஸோ இங்கெல்லாம் பிரண்டை வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு கீழேயும் வளர்ந்துருக்கு, நல்லா மேலேயும் வந்து பரவி இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட தர்பீஸ் செடி தான் போட்டிருந்தேன், அதெல்லாம் வளர்ந்துருக்கு. ஸோ இது என்ன செடினே தெரியல, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது பக்கத்தில் தான் பாவக்காய் வந்து கொடி படருது. இதோ இங்கெல்லாம் கூட அந்த தர்பீஸ் தான் போட்டது வளர்ந்துக்கிட்டு இருக்கு போல். இது இந்த கொய்யா செடியும் வச்சு 1.5 இயர் ஆகுது. ஸோ இங்கே எலுமிச்சம் செடியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வேப்ப செடியும் நல்லா வந்து மரம் ஆகிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பாவக்காய் வந்து காய்ச்சிருக்கு, நல்லா வந்து பெரிய சைஸாக தான் இருக்குது. தெரியுதா? ஓகே, அந்த கொடி வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டால் அது வளருது போல். ஸோ இந்த கொய்யா செடியும் பார்த்திங்கன்னா மரம் ஆகிக்கிட்டே வருது. ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது செடி வைக்கலாம். இவ்வளோ தூரம் நான் வரமாட்டேன், தண்ணி ஊற்றுறதுக்கும் பைப்பு சின்னதாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரை நம்ம அந்த கிளைய உடைக்காமல் இலை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் போல். ஸோ தக்காளி சீசன் தான், ஆனால் வளர மாட்டேங்குது. பிரண்டை பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது பாவக்காய் நல்லா இருக்குது இல்லை பெருசாக. இன்றைக்கி நான் சமைக்கிற மாதிரி இல்லை, ஆல்ரெடி சமைச்சதே இருக்குது. அதனால் நான் கட் பண்ண போகிறதில்ல. நாளைக்கு எப்பயாவது எடுத்து சமைச்சிக்கலாம்.
ஸோ இது கொய்யா மரம், அங்கே மாமரம். தேவையில்லாத செடியெல்லாம் பிடுங்கினதுனால இங்கெல்லாம் கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்குது. இல்லைனா வந்து என்ன இருக்குது என்ன போகுது வருதுன்னே தெரியாது. இந்த காய்கறி கழிவுகளெல்லாம் போடுறதுனால தான் ஓரளவுக்கு பரவாயில்ல போல். அப்படி அப்படியே நான் போட்டு விட்டுக்கிட்டே இருக்கேன். இது இந்த விநாயகருக்கு வைப்பாங்கல்ல அந்த எருக்கம்பூ, அந்த செடியும் வளருது. இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று பிடுங்காம தான் வச்சுருந்தேன். தேவையில்லாமல் பேசுகிற ஆளுங்க, தேவரடி ஆட்கள் என் வீட்டை சுற்றியும் இருக்குதுங்க. துணி தைப்பாளுங்களாம், சம்பாதிப்பாளுங்க நல்லா. இந்த செலவே ஆகாது அதுங்களுக்கு. எல்லாம் வேணாம் பிடிச்சதுங்க, சுற்றி முற்றி இருக்குதுங்க. பைத்தியக்காரங்க எல்லாம். நிம்மதி இல்லைனாலும் இருக்கிற நிம்மதியும் கெடுக்கிறதுக்குன்னு வந்து சேர்ந்தாளுங்க. தினமும் தேவடியா கச்சேரி தான். மாற்றி மாற்றி எதையாவது வந்து ஆசை போட்டுக்கிட்டே இருப்பாளுங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாளுங்க. அதை பத்தாதுன்னு வாய் கொடுத்துக்கிட்டே இருப்பாளுங்க. ரொம்ப மோசமான பொறாமை பிடிச்ச புறம்போக்குங்க எல்லாம். எல்லாம் இருக்கிற கஷ்டத்தில் இந்த பண்ணாடைங்களை வேற நினச்சாலே வந்து பக்கு பக்குன்னு இருக்கும், படத்தை பதட்டமாகவே இருக்கும் பைத்தியக்காரங்க.